அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நினைத்தவரை வசியம் செய்யும் ஏலக்காய். ஏலக்காயை பயன்படுத்தி நீங்கள் நினைத்தவர் யாராக இருந்தாலும் வசியம் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நீங்கள் நினைக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் அவரை உடனே வசியம் செய்ய வெறும் ஐந்து ஏலக்காய்கள் போதும். ஐந்து ஏலக்காய்களை வைத்து என்ன செய்து வசியம் செய்ய வேண்டும் என்று இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நீங்கள் விரும்பும் நபரினுடைய பெயரை ஒரு தலைவாழை இலையில் பச்சை அரிசி கொட்டி அதில் உங்களுடைய வலது கை ஆள்காட்டி விரலால் அந்த நபரினுடைய பெயரை எழுத வேண்டும். எழுதி முடித்த பிறகு பெயர் எழுதிய இலையின் நான்கு மூலைகளிலும் நீங்கள் வசியம் செய்ய நினைக்கக்கூடிய நபரினுடைய பெயரை சிகப்பு நிற பேனாவினால் ஏலக்காயில் எழுதி வைக்க வேண்டும். நடுவில் வைக்கக்கூடிய ஏலக்காயில் பெயர் எழுதக்கூடாது. ஒரு மணி நேரம் இதை அப்படியே வைத்துவிட்டு அதன் பிறகு அந்த ஐந்து ஏலக்காய்களையும் நீங்கள் எடுத்து ஒரு சிறிய டப்பாவில் போட்டு இறுக்கமாக மூடி வைத்து விட வேண்டும். பச்சை அரிசியை எடுத்து பறவைகளுக்கோ அல்லது பசுக்களுக்கோ சாப்பிட கொடுத்து விட வேண்டும். அதன் பிறகு அடுத்து வரக்கூடிய ஒன்பது நாட்கள் நீங்கள் ஏலக்காயை போட்டு மூடி வைத்த டப்பாவினை தொடர்ந்து அதிகாலை நேரத்தில் உங்களுடைய இரண்டு கைகளின் நடுவில் வைத்து இறுக்க பிடித்து கொண்டு உங்களுக்கு வசியமாக வேண்டிய அந்த நபரினுடைய பெயரை ஆணாக இருந்தால் ஆண் என்றும் பெண்ணாக இருந்தால் பெண் என்றும் சொல்லி காலை ஆறு மணியிலிருந்து காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளும் அல்லது மாலை நேரத்தில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளும் தொடர்ந்து இருபத்தோரு முறை சொல்ல வேண்டும். இந்த இருபத்தோரு முறை சொல்லும் பொழுது உங்களுக்கு எந்த இடையூறும் ஏற்படாத வண்ணம் நீங்கள் அதற்கு உண்டான சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து இதை சொல்ல வேண்டும். ஒன்பது நாள் முடிந்த பிறகு ஏலக்காயின் மேலே உள்ள பெயர் எழுதப்பட்ட தோல் பகுதியை மட்டும் நீக்கிவிட்டு அதன் உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை சிறிதளவு சீனி சர்க்கரை சேர்த்து நன்றாக பொடித்து கொண்டு பொடிக்கப்பட்ட அந்த ஏலக்காய் சர்க்கரை கலவையை கலந்து இனிப்பு வகைகள் செய்து நீங்கள் யாரை வசியம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த நபருக்கு கொடுக்கும் பொழுது அவர் உங்களுக்கு வெகு சீக்கிரமாக வசியமாகி நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பவராக மாறிவிடுவார். இதை ஆண் பெண் என யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். கொடுக்கக்கூடியவர்கள் பிறரை கெடுக்கும் நோக்கத்திலோ அல்லது தவறான நடத்தைக்கு உடந்தையாக இருக்க வேண்டும் என்கின்ற கெட்ட நோக்கத்திலோ இதை செய்து கொடுக்கக்கூடாது. குடும்ப உறவுகள், காதலிப்பவர்கள், கணவன் மனைவி, பிரிந்த உறவுகள் ஒன்று சேர இதை செய்தால் மிகவும் நல்லது. வெகு சீக்கிரமாக உங்களுக்கான நல்ல பலன்கள் கிடைக்கும். இதை செய்து பார்த்து பயன்பெற வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். இதை செய்ய இயலாத நபர்கள் அல்லது நாங்கள் எதையும் செய்து கொடுத்து அவர்களை சாப்பிட வைக்க முடியாது, வேறு ஏதாவது முறையில் அவர்களுக்கு வசியம் செய்ய முடியுமா என்று கேட்கக்கூடிய நபர்கள், வசியம் சம்பந்தமான உதவி தேவைப்படும் நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொண்டு நீங்கள் விரும்பும் நபரை வசியம் செய்து உங்கள் வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்து கொள்ளுங்கள். கெடுதல் செய்வதற்காக இந்த வசிய முறையை தயவு செய்து பயன்படுத்த வேண்டாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.